Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது ஓரணி வெர்சஸ் மத்திய அரசு. எங்களை யாருமே ஜெயிக்க முடியாது, நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று சூளுரைத்திருக்கிறார். இதுல எக்ஸ் வலைதளத்துல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். எதற்காக விவரங்களை பார்க்கலாம்.
ராமதாஸ் அவர்களுடைய வீட்டிலேயே வந்து ஒட்டு கேட்கும் கருவியை யாரோ வச்சிருக்காங்க. இந்த ரகசியத்தை ராமதாஸ் அவர்கள் கண்டுபிடிச்சிட்டார். யாரு வச்சாங்க அப்படின்ற விவரங்களை வீடியோக்களை பார்க்கலாம்.
கூட்டத்துல பேசும்போது இப்போ ரெண்டு மாங்கா என்று இரட்டை அர்த்தம் பொதிந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறார் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். பாமகவினர் கடும் எதிர்ப்பு. விவரங்களை பார்க்கலாம்.
என்னுடைய அரசியல் வாழ்க்கையில நான் பண்ண மிகப்பெரிய தவறு ஜெயலலிதா அவர்களை மீட் பண்ணதுதான் அப்படின்னு வைகோ அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஜே மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு மதிமுகவே கிடையாது அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காங்க. விவரங்களை வீடியோக்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் ஆன்மீக ஆட்சி சொன்னவர் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதிமுகவுக்கு அடுத்தபடியா இவரும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். விவரங்களை பார்க்கலாம்.
பயங்கரவாத செயல்கள், குற்றம் நடைபெறாத மாநிலம் அப்படின்ற ஒரு எல்லையை வந்து நம்ம எட்ட போறோம் அப்படின்னு உறுதிப்பட தெரிவிச்சிருக்காரு சங்கர் ஜிவால் அவர்கள். விவரங்களை வீடியோக்களை பார்க்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
இது சைட்லைட்ஸ்.
இது சைட்லைன். உலக மக்கள் தொகை தினத்துல மத்திய அரசுக்கு ஒரு நினைவூட்டல் அப்படின்ற தலைப்போட எக்ஸ் வலைதள பதிவு ஒண்ணு மத்திய அரசுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுப்பியிருக்கார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதனோட அதன் காரணமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை, ஸோ குடும்ப கட்டுப்பாடை நாங்கள் சிறப்பாக செயல்படுத்தினதுனால எங்களுக்கு கிடைத்த பரிசு என்ன? நாடாளுமன்றத்தில் தமிழகத்திற்கான இடங்கள் குறைப்பு. இதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையில கேள்வி கேட்கக்கூடிய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி எங்க கிட்ட இல்ல, அவரும் அந்த பக்கம் நிற்கிறார் அப்படின்ற மாதிரி.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்றோம், ஆனா அவர் எங்க அணியில வரமாட்டாரு. யார்?
ஆமா, தமிழகம் ஓரணியில் வெர்சஸ் மத்திய அரசு அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டு எழுப்பி பயங்கரமா பொங்கி இருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இதெல்லாம் கேள்வி கேட்கணும் அதிமுக, அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நாடாளுமன்றத்துல இடம் எங்களுக்கு போகுது, மக்கள் தொகை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை சரியா செஞ்சதுனால எங்களுக்கு இந்த தண்டனையா அப்படின்னு சொல்லி பொங்கி எழுந்திருக்காரு. மத்திய அரசுக்கு கேள்விகளை அடுக்கியிருக்கார் ட்விட்டர் வாயிலாக.
அது மட்டும் இல்லாம இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் நடத்துறாங்க இல்லையா, அதுல வந்து நிறைய லட்சக்கணக்கான மக்கள் போய் இணையறாங்களாம். பெருமைப்பட்டிருக்காங்க ரெண்டு மூணு.
அதாவது திமுக தொண்டர்கள் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணையறாங்க.
அவ்வளவுதானே.
அப்படிதான் நடக்குது. ஏன்னா அவங்க ஏற்கனவே திமுக தொண்டர்களே தான் வந்து பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க. நிறைய சேனல்கள் அப்படிதான் வருது. சோ இது எப்படி கணக்கு என்னன்றது தெரியல. பேரை மட்டும் மாத்திட்டு மறுபடியும் உறுப்பினர்களாக சேர்க்கிறாங்க. உறுப்பினரே உறுப்பினராகும் விந்தை நடந்து கொண்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாம அனுமதி இல்லாம வீட்டுக்கு வீட்டுக்கு அந்த நோட்டீஸை ஒட்டுறாங்களாம். இதனால நிறைய மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாப்போம் தேர்தல்ல.
இருநூறு சீட்டு நேரம் சொல்லிட்டோம்.
ஸ்டிக்கரையாவது ஒட்டி விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி ஏதோ பண்றாங்க.
ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு மீட்டிங்ல, கடலூர்னு நினைக்கிறேன், அந்த மீட்டிங்ல வந்து ஒரு பயிர் குண்டை வந்து போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய வீட்டுல நான் உட்காரக்கூடிய சோஃபாவில வந்து ஒட்டு கேட்கும் கருவியை யாரோ வச்சிருக்காங்க. ரொம்ப நாளாவே எனக்கு சந்தேகம் இருந்தது, என்னமோ இருக்கு இங்க, என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்தை வந்து நிரூபிக்கும் வகையில இது நடந்திருக்கு. ஒரு டீமை நான் கூப்பிட்டேன், கூப்பிட்டு எதனா செக் பண்ணுங்க என் வீட்டை, ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சோதனை பண்ண சொன்னேன். அவங்க சோதனை பண்ணதுல லண்டன்ல இருந்து வந்த இம்போர்ட் பண்ண ஒரு கருவிங்க, அந்த கருவி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இது பல லட்சம் மதிப்புல, ஆமா அந்த அளவுக்கு ஒரு விலை உயர்ந்த ஒரு ஒட்டு கேட்கும் கருவியை.
ஓ, இங்க வச்சுட்டு எங்க வேணா கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருவி.
அது எப்படின்னா, இங்க உட்காந்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த நபருக்கு வந்து போன் கால் போயிடுமா.
ஓ, பேசுறது அப்படியே கேட்கும்.
ஆமா, இந்த கருவியில வந்து சிம் கார்டுலாம் போட்டிருக்காங்களாம்.
ஆ ரைட்.
டக்குன்னு இவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுது உடனே அவங்களுக்கு கால் போய் இவங்க பேசுறாங்க, நீங்க ஒட்டு கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த சிக்னல்லாம் கொடுத்து ஆரம்பிக்குமா. இப்படியான ஒரு விலை உயர்ந்த லண்டன்ல இருந்து இம்போர்ட் பண்ண ஒரு கருவியை வந்து வச்சிருக்காங்க. அப்பா மகன் சண்டை போயிட்டு இருக்கும் பொழுது இப்படியான கருவி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பாமக தொண்டர்களிடையே வந்து ஏற்பட்டிருக்கு. யாரு வச்சிருப்பாங்க, என்ன அப்படி ஒட்டு கேட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்ற நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அடிக்கடி வந்து தலைவர்களுடைய உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்பட்டது அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வரிசையில இப்பொழுது ராமதாஸ் அவர்களும் வந்திருக்காங்க. இன்னொன்னு பத்திரிகையாளர்கள் வந்து இன்னொரு கேள்வியும் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவோடு நீங்க போற மாதிரி சொல்றாங்களே என்னங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ஐயா சொல்றாரு, மறைமுகமாக ஒரு பதில வந்து சொல்றாரு. ஒரு மறைமுகமாக என்ன சொல்ல வராரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கங்க. வெள்ளை காக்கா உங்களிடம் இதை சொன்னதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னு என்ன சொல்ல வராரு?
ஓ, வெள்ளை காக்கான்றது ஒண்ணு இல்ல.
இல்ல, நான் திமுக கூட்டணிக்கு
என்ன ஒரு ஆர்ந்த அறிவார்ந்த பதில் பாத்தீங்களா?
இல்ல அப்படின்னு வந்து ஐயா சொல்லியிருக்காரு. சரி பாப்போம்.
ஐயா இல்லாத நேரத்துல தனையன் வீட்டிற்கு வந்திருக்கிறார், தன்னுடைய தாயை சந்தித்திருக்கிறார், பேசியிருக்கிறார்.
ஆமா
இப்போ இந்த ஆடியோ வைக்கப்பட்ட விவகாரம், அந்த கருவி எடுக்கப்பட்டது, அதற்கு முன்பு அவர் அங்கு சென்று வந்தார் அப்படின்றது இணைத்து பலவாறாக கதைகள் பேசுகிறார்கள். ஆனா அதுக்கு முன்னாடியே சில பல செய்திகள் வந்திருக்கு. இன்னும் பல நாட்களாகவே எனக்கு இந்த சந்தேகம் இருந்துன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் உறுதிப்படுத்துறார்.
ஐயா சொல்றாரு,
தன்னோட பேரை கூட உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. வேணா இன்ச்சில வேணா வச்சுக்க, இந்த மாதிரி கடும் கோபத்துல இருக்கார்.
அது கூட எதுவுமே பண்ணாதீங்க, உங்க பேர் அன்புமணி, என் பேர் ராமதாஸ், அவ்வளவுதான்.
அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சமீப காலமா சர்ச்சைகள் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாரு. நேற்று அவர் பேசின பேச்சு அப்படிங்கிறது இன்னும் அடுத்த சில நாட்களுக்கு சர்ச்சைகளின் தலைப்பாக மாறக்கூடும் என்றார். ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லியிருக்கார். எதனால அப்படின்னா, அதாவது மாரத்தான் அமைச்சர் மாசு அவர்கள்
அவரு சுகாதாரத்துறை அமைச்சர் இல்லையா?
அப்படியும் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. மாரத்தான் மாசு அவர்கள் ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு தருமபுரியில ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. எதுக்கு ரோடுனா நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்காக. ஸோ ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆமா வாக்கத்தான் அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துருக்காரு.
வாக்கிங் ரோட்
அந்த ரோட்ல தினமும் சட்டமன்ற உறுப்பினர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் நடைபயணமாக போய் ரெண்டு மாங்காய் அடிக்கிறார், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னு பேசிட்டு அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் நிறுத்துறார். நிறுத்தி அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிரிக்கிறார். உடனே மக்கள் தங்கள் கற்பனை குதிரையை தட்டி விடுறாங்க. அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. இவர் என்ன அர்த்தத்துல சொன்னாரு? பாமக இரண்டாக இருக்கிறது அப்படின்ற அர்த்தத்துல தான் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அதை தாண்டியும் வேற அர்த்தங்கள் இருக்கா அப்படின்றதுக்கும் போறாங்க.
ரெண்டு மாங்கா அப்படின்னு சொன்னதுதான் இப்ப இஷ்யூ.
ஆமா, அது அது ஒரு மாதிரியா வார்த்தைகள் இருக்கே அப்படின்ற மாதிரி இத்தனைக்கும் மேடையில பாமகனுடைய சட்டமன்ற ஜி கே மணி இருக்காரு, வெங்கடேசன் ரெண்டு பேருமே இருக்காங்க. வச்சுக்கிட்டே அவர் பேசுறாரு. அப்போ அந்த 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 லேக் விட்டோன்னே மறுபடியும் அவர் பேச ஆரம்பிக்கிறார். நான் அப்படிலாம் சொல்ல, அதாவது நடைபயணம் போறாரு, அது ஒரு மாங்காய், கூடவே மக்களையும் சந்திக்கிறார், தொகுதி மக்களையும் சந்திக்கிறார், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற அர்த்தத்துல நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பொன்முடி அவர்கள் பேசி என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றத தெரியும். எலெக்ஷன் வேற வந்துருச்சு. ஓரணியில் தமிழ்நாடு மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அமைச்சர்கள் வாயை திறந்தாலே இப்படி கவித்துவமாக பேசி கொண்டிருந்தால் எப்படி திமுக இருநூறுக்கு மேலே தாவும் என்று மக்கள் கேட்கிறார்கள். இருந்தாலும் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களே வச்சுக்கிட்டு அந்த கட்சி ரெண்டு மாங்கா அப்படின்னீங்கன்னா இது எப்படிங்க, இது சரியாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. ரெண்டாவது, திமுகவினுடைய அமைச்சர் பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தொகுதி அவங்களுதான் இருந்தாலும் இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாமகவினுடைய நிர்வாகி ஒருவர்கிட்ட கேட்கும்போது திமுக தான் பாமக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான அடிப்படை காரணம்னு சொல்லப்படுது, இதுக்கு இவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ இந்த ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறது அதை உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கிறதுன்னு சொல்லி பொடி வச்சு பேசியிருக்காங்க.
திரு வைகோ அவர்கள் இப்போலாம் வந்து கொஞ்சம் அதிரடியாக பேசுற மாதிரி பேசுறாரு, சில இடங்கள்ல சொதப்புறாரு, அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு மேடையில அவர் பேசுறாரு, நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு முக்கியமான தவறை பண்ணிட்டேன். அது என்ன தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போயஸ் கார்டன்ல ஜே அவர்களை மீட் பண்ணதான் அந்த முக்கியமான தவறு. நான் அதை பண்ணாம இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சூழ்நிலை ஏற்பட்டாலும் என்ன சூழல் மாறினாலும் திமுக கூட்டணியை விட்டு நாங்க நகர மாட்டோம் அப்படின்னு வந்து போட்டு உடைச்சிருக்காரு. இதனால வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. திமுக கூட்டணியில ரெண்டு சீட்டு சேர்த்து வாங்கணும் அப்படின்றதுக்காக உங்க கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரு தலைவியே இப்படி பேசலாமா நீங்க அப்படின்னு அதிமுக காரங்க அப்படியே குத்துக்கிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்றாங்க, அண்ணன் வைகோ அவர்கள் மீது எனக்கு பெரிய மரியாதை உண்டு. ஆனா அண்ணன் வைகோ அவர்கள் இப்படி பேசுறது ரொம்ப வருத்தம் அளிக்குது. அன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்துல வந்து அவங்க கட்சி விட்டு திமுக விட்டு வெளியே வந்தப்போ அவங்களுக்கு அம்மா அவர்கள் ஐந்து சீட்டை கொடுத்தாங்க. அதுல மூணு எம்பி சீட்டை வந்து மதிமுக வின் பண்ணிச்சு. அந்த மூணு எம்பி சீட்டை அன்னைக்கு வின் பண்ணல அப்படின்னா கட்சி தொண்டர்களும் நம்பிக்கை இழந்திருப்பாங்க, அவரும் நம்பிக்கை இழந்திருப்பாரு, கட்சியும் அங்கீகாரம் பெறாம போயிருக்கும். சோ இன்னைக்கு மதிமுக அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு, இன்னைக்கு ஒரு எம்பி இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது காரணமே வந்து ஜே தான், நாங்க தான் அப்படின்றார்.
செய்தியாளர்கள் மதிமுக தொண்டர்களால் தாக்கப்பட்டனர் அப்படின்ற செய்தி வந்து கொண்டு ஒரு மாதிரியான டேமேஜ் மனநிலையில வீடியோ ஆதாரங்களோட போய்கொண்டிருக்கிற நிலையில இதை மடைமாற்றுவதற்காக ஐயா வைகோ அவர்கள் செய்யும் அரசியல் ஸ்டண்டா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் பதிவிடப்படுது. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இதே பேசிட்டு இருக்கிற கட்சியில நாலு பேர் நீங்க பாட்டுக்கு வந்து டேமேஜ் பண்ணீங்கன்னா வெளியில ஆயிரம் பேர் நிற்கிறான்னு சொன்னாலும் வெளியில யார் நிற்கிறார்கள் என்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்படுது. இது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு போனோம்னா அது இருந்து வேற மாதிரி இந்த பேச்சுக்களை பேசிட்டு இருப்பாங்களே அப்படின்றதுக்காக ஒரு சாணக்கியத்தனமான பேச்சா அப்படின்ற மாதிரியான பார்வையும் வைக்கப்படுது.
கட்சிக்கு உழைத்த மல்லை சத்யா அவர்களை துரோகி அப்படின்னும், வாரிசுக்கு எம்பி பதவி, அதனால தொண்டர்கள் அதிருப்தி இப்படிலாம் வந்து போயிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. சரி, இதெல்லாம் மடை மாத்தி நம்ம தொண்டர்களை வேற பக்கம் திருப்புவோம் அப்படின்ற அடிப்படையில வைகோ அவர்கள் இப்படி பண்ணாரா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்துக்கள் வாக்கு யாருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்குங்கிறது தெளிவா தெரியுது. ஏன் அப்படின்னா திமுகவும் அதை நோக்கித்தான் நகர்கிறது. முருகர் மாநாடு, நூறு கோவில்கள் புனரமைப்பு, அதற்காக நிதி ஒதுக்குதல், ஆமா கும்பாபிஷேகம் இருக்கிறதுலே அதிகப்படியான கும்பாபிஷேகத்தை செஞ்சது திராவிட மாடல் அரசு தான் சொல்லி அவங்க கிரெடிட் கேட்கறாங்க.
திருச்செந்தூர் கும்பாபிஷேகம்,
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி அமைந்த பிறகு வெளிப்படையாக எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் ஆன்மீக அரசியலை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டார். இந்துக்களுடைய வாக்கு, அதாவது சிறுபான்மையினோட வாக்குகளை வச்சுதான் இதுவரைக்கும் நடந்த தேர்தல் அப்படிங்கிறது மாறி இந்துக்களோட வாக்குகளை வச்சுதான் தேர்தல் முடிவு அப்படிங்கிறது இந்த முறை மாறி இருக்கா அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தும் விதமாக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கார். சனாதன தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆன்மீக ஆட்சி அப்படிங்கிறது அடுத்து அமையும் அப்படின்ற ஒரு கருத்தை ஒரு பொதுவெளியில பேசும்போது பேசியிருக்காரு. பல காரணங்களையும் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன காரணத்துக்காக சொன்னார் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்துக்களுடைய ஒற்றுமை, அவர்களுடைய வாக்குகள் என்ன, திமுக போடும் நாடகம் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல கோடிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு.
சங்கர் ஜிவால் அவர்கள் நம்பிக்கையோடு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பயங்கரவாதம் இல்லாத தமிழ்நாடை நம்ம உருவாக்கி இருக்கோம், குற்றங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிக சிறப்பாக இருக்கிறது, கடந்த எட்டு பத்து ஆண்டுகளாக சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சங்கர் ஜிவால் அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஒரு ஸ்டேட்மெண்ட்டா சொல்லியிருக்காரு. எதனால இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல தீவிரவாத தடுப்பு பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு வந்து உருவாக்கியிருந்தாங்க. ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்படின்ற மாதிரியான ஒரு தடுப்பு பிரிவு வந்து உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அந்த பிரிவு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளாக பிடிபடாம இருந்த ஒருவரை பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பயங்கரவாதிகள் பிடிபடாம இருந்த குற்றவாளிகள் எல்லாரையும் வந்து அந்த பிரிவு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதனால வந்து நேற்று முதலமைச்சர் அவர்களுமே வந்து எக்ஸ் தளத்துல வந்து அந்த தீவிரவாத தடுப்பு பிரிவுக்கு வந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாரு. அதன் அடிப்படையில தான் வந்து சங்கர் ஜிவால் அவர்களும் இந்த பதிவு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சிறப்பாக தமிழ்நாடு காவல்துறை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, பிடிபடாத குற்றவாளிகள் பயங்கரவாதிகள்லாம் நாங்கள் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதனால தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கு.
இன்று பதிவான போக்சோ வழக்குகள், இன்று பதிவான கொலை நிலவரம், இன்று பதிவான கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரினுடைய வழக்குகள் அப்படின்னு சொல்லி டெய்லி ரிப்போர்ட் போடுறாங்க. அதாவது கத்திரிக்காய் என்ன விலை, தக்காளி என்ன விலை இது வரைக்கும் நம்ம பார்த்திருப்போம், தங்கம் விலை கூட பார்த்திருப்போம். நம்ம இந்த பதிவான வழக்குகளுடைய விவரங்கள் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்குது. எதிர்கட்சிகளையும் சரி பாஜகவும் சரி கடுமையான குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வம் வைக்கிறாங்க. முதலமைச்சர் கையில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு துறையை செயல்படுதா, காவலர்கள் குறிப்பா போலீஸ்காரங்களா வந்துட்டு தன்னை அதாவது ஒரு சிறப்பாக தங்களுடைய அதிகாரத்துக்குட்பட்டு ஃப்ரீயா செயல்படுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகள் முன் வருது. இதெல்லாம் எதுவுமே இல்லாம சங்கர் ஜிவால் ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய உச்ச அதிகாரத்துல இருக்கக்கூடிய நபரே இப்படி சொல்றாரு அப்படின்னா வேற என்ன சொல்ல.
இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமலா பால் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தினுடைய மேலாளர் வந்து தற்கொலை செய்து கொண்டு இறந்துட்டாரு அப்படின்னு செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு.
ஆமா,
ஆனா தற்கொலை அல்ல கொலை அப்படின்னும் சொல்றாங்க. அந்த தற்கொலைக்கு கை கட்டிருக்கு அப்படின்னும் என்னென்னமோ சொல்றாங்க.
கீழே ஸ்டூல் இல்ல, பின்னாடி கையை கட்டியிருக்கு, ஆனா அது தற்கொலை.
இந்த மாதிரியான ஒரு இது வந்து போயிட்டு இருக்கு. நேற்று பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இதை வந்து கோட் பண்ணி சொல்லியிருந்தாரு. இதுல வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்ற அளவுல அவரும் ஒரு பதிவும் போட்டிருந்தாரு. இந்த வழக்கு தொடர்பாக அந்த பகுதியை சேர்ந்த நிறைய காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாற்றமும் அப்புறம் காத்திருப்போர் பட்டியலுக்கும் மாத்திக்கிட்டு இருக்காங்க. மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் விரிவான அறிக்கையுமே வந்து கேட்டிருக்காரு, என்ன நடந்திருக்கு அப்படின்றது தொடர்பாக.
இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால் தமிழகம் நன்றாக இருக்கிறது, ஆக நடவடிக்கை எடுக்கப்படாது, ஆக மகிழ்ச்சியாக இருங்கள்.
முடித்திருங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைட்லைட்ஸ்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.